நான் புகழ் நாராயணா நமோ நாராயண நமோ நாராயண நாராயண.
ஒரு வழிக்கு ஒரு தரமா இலக்கு முஸ்தபா புத்திரமாய் நீங்காமல் நான் பிறந்தாய். நீதிநெறி முறை காக்க உலகில் மனுகுல பரராம மனுகுல பரராமனாகிற பிரியமான உடைய தேவகி நமோ நாராயண. எல்லாம் வல்ல ஆண்டவர் நாம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். நாமோ சத்தியலோகத்தை ஆளக்கூடிய ரீக்கி அசூர் சாம அதர்வ சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கரத்திலே தாங்கி இந்த உலகத்தில் வாழக்கூடிய
ஸ்ரீநாத் கட்டுறான் பாரு, வயர் பக்காவா ஸ்ரீநாத் ஸ்ரீநாத் அந்த
அப்படி நான்கு வேதங்களை கரத்திலே தாங்கி இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகள் படைக்க வேண்டியவர் என்னுடைய தந்தை பிரம்மதேவன். பிரம்ம தேவருக்கும் அன்னை கலைவாணிக்கு மகனாக பிறந்து நாரதன் என பெயர் பெற்று அதிகாலையில் எழுந்து நாரதனுக்கு ஒரு கலகம் செய்யாமல் என்னுடைய சிரமானதை வைத்துவிடும். ஆனோ இன்றோ கலந்து கொள்ள இருக்கவில்லை. எங்கு செல்வது? யாருக்குமே கலந்து போவது. நாராயணா வைகுண்ட வாசா பார்க்கா செயலா மறந்தாமா மலர்களிலே பல நிறம் கண்டு இது மாணவன் வடிவோ
வீடியோவே ஆஃப் பண்ணிடுறேன். வீடியோ ஆஃப் ஆயிடுச்சு.
மலர்களிலே பல நிறம் கண்டு
போக சாப்பிட
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிதனி. பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிதனி. மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம், மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுருவம்.
நாராயணகரி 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 கோவிந்தா நாராயணகரி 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 கோவிந்தா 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 பாண்டுரங்கா கோவிந்தா. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. நமோ நாராயணாய நமகே. நாராயணா வைகுந்த வாசா பார்க்கணும் செய்யனா பரந்தாமா உடைய பெருமையோ பெருமை. இந்த நாளுக்கு கழகம் கிடைக்கவே தவித்துக் கொள்கிறேன். எனக்கேற்ற கழகம் கிடைத்துவிட்டது. எனவென்றால் கலகண்டாசுரனோ சிங்கமுகன் தாரகாசுரன் பானுகோபன் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அந்த முருகனானவர் தாய் கொடுத்த சக்தி வேறால் அழித்து விட்டார். ஆனால் அந்த முருகனுக்காக முயன்று கடல் மத்தியிலே நகரம் அமைத்து அந்த கலகண்டாசுரனோ முருகனுக்காக பயந்து வாழ்ந்து வருகிறார். இப்போதே செல்ல வேண்டும், அந்த கலகண்டாசுரனை சந்திக்க வேண்டும். நமோ ராகவா.
இந்த கடல் மத்தியில நாராயணா நாராயணா என்று மீனக்காரன் கேட்டது. அவன் நாராயணனா இல்லை வீடு கொண்டு ஆராயணா? இன்னைக்கு பார்த்தோம். டேய், முதல் சட்டை நீ காவலுக்கிற யாருன்னா உன்னை வர சொன்னாங்களா?
யாரு வர சொல்ற?
வந்து நின்று சும்மா.
எவன் வர சொன்ன உன்ன?
இரண்டாவது சட்டை நான் காவல் இருக்கிறேன்.
யாரு?
யாராவது இருந்தால் இந்த மூணாவது காட்டை தாண்டிதான்.
நான் தான் உள்ள போனோம்.
அதனால தொடர்ந்து நாடகம் இவ்வளவு கூட்டம் வரணும்னு எதிர்பார்க்கல.
ஆ, உண்மைதான். கஷ்டப்படல நீ சாவாண்டா?
அதனால கட்டி கட்டி கொண்டு போனாலும்
ஆ, என்னதான் பண்ண போற?
நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம்.
ஆ, சரி, பிரிச்சுக்கலாம்.
ரெண்டு பேரும் ஒரே வேஷம் தான் ஆடுறோம்.
உண்மைதான். ஒரு ரெண்டு துண்டு போட்டுக்கிறோம். சிரிக்காரு.
நான் கொஞ்ச நேரம் காவல் இருக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் பார்த்துக்கோ.
ஆ ஆ, நான் பாத்துக்கிறேன். அப்புறம் நான் கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் காவல்.
ரெண்டா கொஞ்சம் படுத்துட்டு தான் வந்துக்கிறேன். வர்றா, நான் காவல் இருக்கிறேன்.
இல்ல இல்ல, நீ பெரிய பையன், நீ ஃபர்ஸ்ட் படி.
மா சின்ன பையன்டா,
நீ முதல்ல படுப்பா. நீ பெரிய பையன், ரொம்ப கஷ்டப்படுற.
பரவாயில்ல. சின்ன பையனா இருந்தாலும் நல்ல மனசுங்க.
தொடர்ந்து தொடர்ந்து நாடகம் படுப்பு.
வா, கலைதேவி உன்னை நம்பித்தான் விட்டுட்டு படுக்கிறேன்.
ஓ, ஐயோ, நீ படு, நான் பாத்துக்கிறேன். படு.
உனக்கு துட்டா பையன் காரி ஆத்திர போற படுக்கிற. நான் நம்பித்தான் படுக்கிறேன். ஒரு நாடகம்
எந்திரா. அம்மா தூங்குறோம்.
ஏன் நம்ம போயிட்டு
ஆட மாத்தா ரொம்ப தூங்குனா
அம்மா தூக்கமா தூங்கிட்டான்.
எவ்வளவு நாள் காவல் இருக்கிற
இப்போ நான் இருக்கணும்.
நீ காவல் இருக்கிற சத்த நான் பாத்துக்கிறேன்.
செத்து போன நாய் படுத்து தாண்டா கிடக்கணும்.
திரும்பி நேரம் படுக்கிட்டா பத்திரமா பாத்துக்க. படுக்கவா?
போதும் ஏந்திரா.
என்னடா
அம்மா நேரம் தூங்குவேன்.
அம்மா நேரமா தூங்கிட்டான்.
சரியா?
என்னத்துக்கு கத்துவாங்க?
அதனால நம்மளுக்கு ஏன் மீன் குழம்பு மீன் குழம்பு சொன்னா இட்டாமா அப்புறம் பார்த்தா அருமையா இந்த சாம்பார் தான் கலக்குறாங்க.
ஆ, இல்ல கருவன் குழம்பு.
தப்பா நினைக்காத.
ஆ, இந்த மூணாவது
யாராக இருந்தாலும் இந்த கடல் மத்தியில இந்த கருங்கடல் இந்த கோட்டைக்குள்ள போகணும்னா இந்த வாழைப்படியை தாண்டி தான் போகணும்.
ஆ, ஆமாங்க, உள்ள போனோம்.
வாழைப்படிக்கு முன்பாக நம்ம இருவருமே படுப்போம்.
ஆ, பாருங்க.
ஓ
நாராயண நாராயண வந்துவிட்டு கனகண்டா சுரை சந்திக்க வேண்டும். நமோ நாராயண நாராயண. என்ன இது? மிருகமா மனிதனா ஒண்ணுமே புரியவில்லையே. என்னவாக இருக்கு? நமோ நாராயண நாராயண. ஏய் தமிழே,
நானே வந்தனா மூக்குல பூ
என்ன
கம்முனு படு. நேரம் கட்ட நேரத்துல ஏன் எழுப்புவேன்? கம்முனு படு. பெரிய பையன் மூச்சுக்கணும் போது அப்புறமா பார்க்கலாம். ஏய் முடியுமா?
இல்லை,
எவனாவா கொஞ்சம் மூடி எவ்வளவு நேரம் ஆகுது? நேற்று வந்து சரக்கு குடி சாராயம் குடி எவ்வளோ நாளைக்கு காலையில வாங்குறா.
ஏய் தம்பி, வந்திருப்பது யாருன்னு தெரியாம பேசுறீங்க. ஏத்துறா டேய், ஏய் மூதேவிங்களா, ஏத்துறா டேய், ஏய் தம்பி ஏத்துறா, ஏய் ஏத்துறா டேய், ஏத்துறா.
எப்படி நான் ஏறுனா என்ன வாங்குறா? நான் சொன்ன பண்ணிருக்கா?
நமோ நாராயண நாராயண
நாராயணமா உம்மால வீராயணமா அம்மா செய்வார முகத்தாரா அம்மா மாட்டு தாட்டில
நமஸ்காரம் நமஸ்காரம். யாருல? ஏய்
மறைக்குகானே
வாய்க்கு வாய், ஏய் நானா பாய்,
முன்ன வர
ஏய்
சண்டை வாங்கிட்டு
ஏய் அப்படியே இப்படி எல்லாம் செய்றீங்க, நான் வந்து கொடுத்துருவேன்.
சாம்பார்
நான் வந்து கொடுத்துருவேன்.
ஐயா சமையல் மாஸ்டர் பாருங்கப்பா. நீ நல்லா தேங்காய்
ஏய் இது சொல்லு,
வாடா. இது வரையிலும் எப்ப முகத்தை பார்த்து நெத்தில திருநாம பட்ட, கழுத்துல ருத்ராட்ச போட்ட, உன் கரத்துல ஒரு கட்டை, நீ கல்யாணம் ஆகாத பொட்டை.
பார்த்தே கிடையாது. கொட்டை கட்டு அபச்சாரம் அபச்சாரம். ஏய் அப்படிலாம் தவறாக பேசவே கூடாது.
அபச்சாரம் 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 முன்னாடி வந்தவா அபச்சாரம் அபச்சாரம்.
ஏய் ஏய் அப்படிலாம் தவறாக பேசவே கூடாதுடா. நான் யார் தெரியுமா? யாரு? ஏய் நாரதர், நாரதர்.
என்ன வச்சாங்கன்னா நாடு நாடு
ஏய் இப்படி தெளிவாக சொன்னா உங்களுக்கு தெரியாது. கிரேக சஞ்சாரி
ஐயா கொஞ்சம் ஆச்சா என்ன
சித்தாத்தா ஓர வச்சு நாத்தனா பேர் வேணும். நான் யாருக்கு தெரிந்து கொண்டீர்களா? ஏய், தெரிந்து விட்டதா?
சொன்னாதானே தெரியும்.
ஏய், என்ன சொல்றது நாரதர்?
நான் தெரியாது. ஆதார் கார்டு கூட, லைசன்ஸ்,
எனக்கு ஆதார் கார்டு அதெல்லாம் கிடையாது.
ரேஷன் கார்டு ரேஷன் கார்டு
ஏய், எனக்கு என்ன செய்யறா?
ஓட்டு ஐடி,
ஏய், அதெல்லாம் கிடையாதுடா.
ஏரி வேலை அட்டை,
எனக்கு
வச்சுக்கிறாரா போட்டை,
ஏண்டா நாங்களோ தேவலோக வாசி.
கம்பெனியோ வந்த வாசி. என்ன
ஏய், என்னை பார்த்தா தெரியவில்லை யார் என்று.
தெரியலடா, இதுதான் கொத்தனாரு.
யாரா எப்படி சொல்ற?
ஆமா, சித்தால தலைக்கிட்டு. ஆமா, கட்டின சிமானு கூட அவகாசம் வந்துக்கிறாங்க. வாங்க நாதேர் மகா முனிவரே, நாதேர் மகா முனிவரே,
நாரத மகாமுனிவர் இல்ல பொறுப்போக்கு முடிவுன்னு சொல்லலாம். நாரத மகாமுனிவர்
எங்க தெரியலங்க.
நாக்க வழி, அதே நாக்க வழிங்க, அந்த வழிங்க, நாக்க வழிங்க முதல்ல.
இதான் எனக்கு நல்லா வயசு சாப்பிட்டு நீ வைக்கிறீங்களா? ஒப்பா போயிருந்தான்
ஏய், பிரம்ம சுதல்,
திருமணம் முடிக்கணும்னா
பிரம்ம சுதன், பிரம்ம சுதன் படைக்கும் தொழில்.
ஒப்பா எங்க வேலை பாக்குறாரு? ஒப்பா நோக்கியா கம்பெனில ஓட்ட போறாரா இல்ல சாம்சாங்ல சாமான் போடுறாரா?
என்னடா? ஏய், என்ன சொல்ற?
ஒப்பா ஒப்பா
ஏய், சித்திக்கும் கர்த்தா படைக்கும் தொழில்.
லிஸ்ட் எடுக்கிறாரா? ஒப்பா மட்டும் தானே படிக்கிறான். எப்படியா பையன் படிக்கிறேன், நான் மட்டும் படிக்கிறேன்.
நீ என்ன படிக்கிற? என்ன படிக்கிற?
தீபாவளி பொங்கல் வந்தா எங்க அப்பா அப்படிதான் படிக்கிறேன். எம் குச்சி பாணியம் we Selvam back pass அன்பு உள்ளம் கொண்டவர் ரூபாய் ஐம்பது வாரி வருகிறார். அண்ணாருக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகள் படைக்க வேண்டியவர் என்னுடைய தந்தை பிரம்மதேவன்.
உயிர்களை படைப்பது யானை முதல் எலும்புக்களை
என்னுடைய தந்தை வேலைதான். அனைத்து ஜீவராசிகள் உயிரை படைப்பது என் தந்தைதான்.
ஒப்பாவா
எங்க
உட்காந்து கூட்டு பாக்குறாங்களா?
ஏய், இவர்கள் அனைவரையும் இங்க போனாங்களே, அவர்கள் அனைவரையும் படைத்து எங்க அப்பா தான்.
இன்னும் சொல்றீங்க உங்க அப்பாவா?
ஆமாட்டா, எங்க அப்பா தான்.
பையன் நல்லா நெட்டி முட்டி பாத்துக்கிறான். நம்ம திருச்சியார் பக்கத்தால
அவர்கள் இருவரையும் படைத்தது எங்க அப்பா தான். என்ன சிரிக்கிற?
நடுத்தர குத்திக்கிறாங்க. உங்க அப்பா அப்ப உங்க அப்பா அதிகமா மாத்தி வச்சுக்கிறாங்க.
ஏய்,
சரி போட்டோம், அவனு படிச்சுக்கிறாங்க.
இவனை படைத்தது எங்க அப்பா தான்.
என்ன படிச்சுட்டாரு உங்க அப்பா?
ஏய், எங்க அப்பா தான்டா. ஆமா,
என்ன உங்க அப்பா படிக்கிற வரைக்கும் எங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
படைக்கின்ற வரைக்கும்
தெரு விட்டு தென்னை மேல வெங்காயம் வச்சிருந்தாரு.
ஏன் இவனை படைத்தது எங்க அப்பா தான்.
உம்மால சூத்த ஆசை உம்மால உம்மால தாண்ட மாட்டேன்.
படைத்தது எங்க அப்பா தான்டா.
வாத்தாரி உங்க அம்மால சேர்த்து விட்டு ஓட்டான்.
என்ன சொல்ற?
உங்க அப்பா என்ன படிக்கிற வரைக்கும் எங்க அப்பா என்ன குழு காசுல போட்டுருந்தாங்க.
இந்த உலகத்திலே படைப்பிலே ஆண் பெண்ணாக படைக்கின்றது அனைத்து ஜீவராசிகளும். அதிலே ஒன்றொரு வேறு நேரத்திலே கருவானது உருவாகின்றது. அந்த கருவுக்கு உயிர் கொடுப்பது என்னுடைய தந்தை பிரம்மதேவன். ஆமாண்டா,
அப்ப உங்க அப்பாவுக்கு பாதி தானே, எங்க அப்பாவுக்கு பாதி தானே.
வச்சுக்க.
அப்ப நாங்க நக்கராசா
ஏய், படைக்கும் தொழில்.
நான் சொல்றேன்.
கேட்கிறேன்.
வாத்தா பேரு அம்மா அம்மா அம்மா
ஏய், சரஸ்வதி, சரஸ்வதி இல்ல பூசணி தேவி.
அவங்க அம்மா பேர் தான் போறதுக்கு அம்மா. அம்மா பிடிச்சி விட்டாங்க.
ஏய், அன்னை கலைவாணிடா.
ஓ கலைவாணி,
ஆமாண்டா,
நாங்க பேசுவதற்கு காரணம், நாங்க பாடுவதற்கு காரணம்
என்னுடைய தாய் தான். அனைத்துக்கும் காரணம் என்னுடைய தாய் தான்.
கலைமகள்.
நீ தவறாக பேசினாலும் சரி, சரியாக பேசினாலும் சரி, அதற்கு அனைத்து என்னுடைய தாய் தான்.
அம்மானா சரஸ்வதி அம்மா.
ஆமா.
அம்மா கலைவாணி இருக்கிறா.
ஏய், நாவிலே குடிக்கொண்டிருக்கிறார். அனைவருடைய நாவிலே குடிக்கொண்டிருக்கிறாரா?
நாட்டியா உம்மாவா நாட்டுல உட்காந்துக்கிறா.
ஆமாண்டா, என்னுடைய தாய். உண்மைதானா?
இந்த ஒண்ணுக்கு ரெண்டு நாட்டுல உட்காரா.
ஏய், என்ன சொல்ற? தேவர்களுக்கு நரை, திரை, பிணி, மூக்கு, சாக்காடு எதுவுமே கிடையாது.
நாற்பது ரூபாய் முப்பது ரூபாய் ஐம்பத்தி ஒண்ணு கிடக்குறான்.
ஐயா,
பலாக்கடை பலாக்கடை விற்கிறாங்க.
தேவர்கள் எப்போதும் ஒரே நிலைமை தான் இருப்பாங்க.
சரிங்க, உங்க விலாசம்னு தெரியல. இதற்கு முன்பாக உங்களை பார்த்ததே கிடையாது.
பார்த்ததே கிடையாது.
நீங்க வந்த நோக்கம்
உன்னுடைய தலைவர் கடல்கண்டா சூழலை சந்திக்க வேண்டும்.
இந்த முன்னாடி பட்டாணி கொடுக்கணும்.
ஏண்டா சொல்ல வேண்டியவர்களா?
குத்துண்டா பாத்துறாங்க.
சரிங்க, அனுமதி இல்லாத உள்ளே போகக்கூடாது.
முடியாது,
உங்க பேரு எங்களுக்கு தெரியல.
சொல்ல முடியவில்லை.
அடையாளமாக ஏதாவது
இதை வாட்டாயா போன்ற முனிவர்கள் இருக்கக்கூடிய யோக கண்டு, யோக கண்டு,
என்ன தண்டு என்ன உன் தம்பி இவ்வளவு பயமா இருக்குது?
யோக கண்டு அடையாளமாக சென்று நான் வந்திருப்பதாக வேண்டும்.